சூடிக் கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை முப்பது பாடல்களிலே இன்றைக்கு பத்தாவது பாடல் நோற்று சொர்க்கம் என்று ஆரம்பிக்கிறது. இந்த பாடலை தனது நோன்பின் பெருமையால் கண்ணனை கையில் கனிபோல அடைந்த ஒரு பக்திமிக்க பாவை எழுப்பப்படுகிறாள். தோழியர் பார்வையில் வேடிக்கையாக தூக்கத்தை நோன்பாக கொண்டு அதையே சொர்க்கபோகமாக எண்ணி உறங்குபவள் எழுப்பப்படுகிறாள் என்று வைத்துக் கொள்ளலாம். நோன்பின் பலன் கைவரப்பெற்று அதன் விளைவாக சொர்க்கத்தையே அடைகிற பெண்ணே, வாயில் கதவைத்தான் திறக்கவில்லை, வாயை திறந்து பதில் கூடவா சொல்லக்கூடாது? மனம் நிறைந்த மனம் நிறைந்த திருத்துழாய் மாலையை முடியில் அணிந்த நாராயணன் நமது போற்றுதலை ஏற்று பலனை வழங்குகின்ற புண்ணியன். முன்னொரு காலத்தில் யமனுக்கு இரையாகி போன கும்பகர்ணன் உன்னுடன் தூக்க போட்டிக்கு வந்து தோற்று போய்விடுவான் போல இருக்கிறதே. மிகுந்த சோர்வும் சோம்பலும் ஏன் உனக்கு வந்தது? குழுவுக்கு ஒப்பற்ற அணிகலனான அல்லவா நீ? படுக்கையை விட்டு தெளிவுடன் எழுந்து வந்து கதவை திற அம்மா என்று வெளியில் நின்ற தோழியர்கள் உள்ளே படுத்திருப்பவர்களை அழைக்கிறார்கள். நோற்று சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய், நோன்பின் காரணமான சொர்க்கம் கிடைத்தல் உறுதி. ஆனால் உன் பக்தி வலைப்பட்டு அருள் செய்ய காத்திருக்கிறான் கண்ணன். சொர்க்கம் உன் கையிலேயே உள்ளது. இதுவில்லாமல் எல்லோரும் தவம் முதலிய நோன்புகள் நோற்று சொர்க்கம் செல்ல முற்படுவார்கள். நீ எந்த சொர்க்கத்துக்கு போய் இப்படி ஓயாமல் தூங்குகின்றாய் என்று வேடிக்கையாக கேட்பது போல் இருக்கிறது இந்த பாடல். மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். வாசலைத்தான் திறக்கவில்லை, வாயை கூடவா திறக்கக்கூடாது? வாசல் செம்மினால் வாயும் செம்ம வேண்டுமோ? நாற்றத்துழாய் முடி நாராயணன். பிறக்கும் போதே வாசனையுடன் பிறப்பது திருத்துழாய். அதனிடம் எம்பெருமானுக்கு ரொம்ப ஆசையாம். இருந்த மண்ணாயிலும் கொண்டு வீசுமினே என்று சொல்லும் அளவுக்கு துளசி விளைந்த மண்ணுமே புனித வாசனை வீசும். திருத்துழாய் எம்பெருமான் தனது திருவடிகளில் மட்டுமல்லாது திருமுடியிலே ஏற்றி மகிழ்வான். துளவத்தொண்டு உயர்ந்தது, துளவத்தொண்டாய தொல்சீர் தொண்டரடிப்பொடி என்று தம்மை அழைத்துக் கொள்வார் ஆழ்வார். ஸ்ரீமன் நாராயணன் உலகெங்கும் பரந்தவன், உலகிலே உறைபவன், நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால். உலகின் தலைவனான அந்த சர்வேஸ்வரன் நம்மிடம் எதையாவது எதிர்பார்க்கிறானா என்றால் இல்லை, அவன் எதுவும் எதிர்பார்க்கவில்லை. அவனை போற்றி வணங்கினாலே போதும், வேண்டும் பலன்களை அள்ளித் தருபவன் அவனே புண்ணிய வடிவினன். தீர்த்தன் என்றே அவனுக்கு பெயர். அவன் திருவடி தீர்த்தம் கங்கையாயிற்று. பழமையான தர்மமே கண்ணன் வடிவும் கொண்டது. அப்படிப்பட்ட கண்ணனிடம் செல்வதற்காக நாங்கள் கீர்த்தனம் பாடி வந்து கொண்டிருக்கிறோம். இங்கு நாராயணனான கண்ணன் இந்த பெண் வீட்டுக்கு வந்து சென்றிருக்கிறான் என்றும் அவன் வந்து சென்ற மணமே துழாய் மணமாக பரவியிருக்கிறது எங்களுக்கு தெரியும்.
என்று இவர்கள் சொல்லி பள்ளி எழுப்புவது போல் இருக்கிறது. பண்டொரு நாள் தந்தானோ. முன்பொரு காலத்தில் இலங்கையின் ராவண சகோதரனான கும்பகர்ணன் அவன் ஆறு மாதம் உறக்கம் என்ற வரத்தை பெற்றான். அவனை யுத்தத்தில் வென்ற ராமனே கூட தூக்க போட்டி என்று வந்தால் தோற்று போயிடுவான். உங்கள் இருவருக்குள் நடந்த போட்டியில் தூக்கத்தில் நீ கும்பகர்ணனையே வென்று விட்டாய் போலும். தோற்றவர்கள் வென்றவர்களுக்கு ஏதாவது பரிசு தருவார்கள் அல்லவா? அதனால் கும்பகர்ணன் அவனுடைய தூக்கத்தையும் உனக்கு சேர்த்து கொடுத்து விட்டான் போலும் என்று ரசமாகச் சொல்கிறாள் அந்த தோழி. ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவா என்கிறாள். மிகுந்த சோம்பல் உடையவளாய் இருக்கிறாய். எங்கள் குலத்துக்கு அருமையான ஆபரணம் போன்றவள் நீ. படுக்கையிலிருந்து தெளிவாக எழுந்து வந்து கதவை திற. லௌகீக வாழ்க்கையில் படுக்கையை விட்டு எழுந்தபடியே செயல்களில் இறங்கக்கூடாது. ஆடை திருத்தி முகம் கழுவி வீடு தேடி வருவோரை நாகரிகத்துடன் எதிர்கொள்ள வேண்டும் என்று குறிப்பும் இங்கே நாம் அறியத்தக்கது. மனத்துள்ளான் மாகடல் நீருள்ளான் மலரான் தனத்துள்ளான் தந்துழாய் மார்பன் என்றும் நாற்றத்துழாய் முடி நாராயணனையே நோற்று தவமிருந்த பேயாழ்வார் போன்ற ஒரு பெண் இந்த பாடலில் எழுப்பப்படுகிறாள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பாடலை நாம் இசை வடிவில் கேட்போம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டோரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பாவாய் நோற்று சுவர்க்கம்.